முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 9. கருவடைந்து குழந்தை வரம் பெற தினமும் கேளுங்கள் திருப்புகழ் பாடல் 9. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப்ப யின்று கடையில்வந்து உதித்துக் குழந்தை வடிவாகிக் கழுவியங்கெ டுத்துச் சுரந்த முலையருந்து விக்கக் கிடந்து கதறியங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப்ப யின்று கடையில்வந்து உதித்துக் குழந்தை வடிவாகிக் கழுவியங்கெ டுத்துச் சுரந்த முலையருந்து விக்கக் கிடந்து கதறியங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி. அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டித் தண்டை அவையணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி அரியபெண்கள் நட்பைப் புணர்ந்து பிணியுழன்று சுற்றித் திரிந்த தமையுமுன் கிருபைச் சித்தமென்று பெறுவேனோ. அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டித் தண்டை அவையணிந்து முற்றக் கிளர்ந்து வயதேறி அரியபெண்கள் நட்பைப் புணர்ந்து பிணியுழன்று சுற்றித் திரிந்த தமையுமுன் கிருபைச் சித்தமென்று பெறுவேனோ. ரவிஇந்த்ரன் வெற்றிக்கு இரங்கி அரசனென்றும் ஒப்பற்ற உந்தி யிறைவன்என்கி னகர்த்த னென்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரற் சிறந்த அநுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவருமிந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. ரவிஇந்த்ரன் வெற்றிக்கு இரங்கி அரசனென்றும் ஒப்பற்ற உந்தி யிறைவன்என்கி னர்க்கத்த னென்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரற் சிறந்த அநுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவருமிந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரியதன்ப டைத்தகர்த்த ரென்று அசுரர்தங்கி ளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்துப் பரிந்து அருள்பரங்கி ரிக்குட் சிறந்த பெருமாளே. அரியதன்ப டைக்கர்த்த ரென்று அசுரர்தங்கி ளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்துப் பரிந்து அருள்பரங்கி ரிக்குட் சிறந்த பெருமாளே. இந்த திருப்புகழோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க.